மிதுனத்தில் ஜென்மக்குரு ஓட விட மாட்டார்னு சொல்ல முடியாது. 7ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். திருமண வாழ்க்கை, திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகள் படிப்பதை பார்த்து, அவர்கள் வாழ்வதை பார்த்து, அவர்கள் உயர்வதை பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய காலம் இந்த மிதுனத்துக்கு ஏற்படும். 9ஆம் இடத்தை பார்க்கிறார். மாலை, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாம் நம்மளை தேடி வரும். அந்த இடத்தை நோக்கி நீங்கள் பயணிக்க போறீங்கிறதும் சந்தேகம் இல்லை. அதே மாதிரி இதுவரை நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, அந்த அங்கீகாரம் உங்களுக்கு இப்போ கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா கடகம். கடகத்தை பொறுத்தளவில் நிறைய பொருளாதாரத்தில் வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திச்சவங்க தான். அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு கடகம். வெளிநாடு வெளியூர் போவதற்கான வாய்ப்பு. ஏன்னா அஷ்டமத்தில் இருந்த சனி 5 வருஷம் விலகிடுச்சு. இப்போ குரு 12ல இருக்கார். அப்போ சுப விரயத்தில் தான் இருக்கார். இந்த கடகத்திற்கு 4ஆம் இடத்தை பார்வை செய்கிறார், 6ஆம் இடத்தை பார்வை செய்கிறார், 8ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். கடகத்துக்கு 4, 6, 8. அப்போ நோய், எதிரி, கடன் தீரும். உத்தியோகத்திற்கு நாம் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாடு வெளியூரில் போய் திரைக்கடலோடி திரவியம் தேடக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். 4ஆம் இடத்தை பார்ப்பதனால வீடு வாங்கணும், இடம் வாங்கணும்னு யாராவது நினச்சிங்கன்னா அதை பூர்த்தி பண்ணிருங்க, கண்டிப்பாக அது நடக்கும். அதே மாதிரி நாம் இப்போ மரண பயத்தில் இருக்கோம். நமக்கு வர வேண்டிய பணம் ரொம்ப நாளாக வரலை, அது வருமா? கண்டிப்பாக கடகத்துக்கு இப்போ வரும். முயற்சி பண்ணுங்க, கிடைக்கும். சிம்மத்தை பொறுத்தளவில் லாபஸ்தானத்தில் குரு இருக்கார். கண்டிப்பாக இதுவரை, ஏன்னா சிம்மத்துக்கு 8ல் சனி இருக்காருங்கிற பயம் இருக்கும். ஆனால் குரு 11ல் இருக்கார். நாம் எந்த லாபத்தை நோக்கி பயணிக்கிறோமோ அந்த லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதே குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்வை செய்கிறார், 5ஆம் இடத்தை பார்வை செய்கிறார், 7ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம். குழந்தை இல்லைன்னு யாரெல்லாம் வருத்தப்படுறீங்களோ குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். திருமணம் யாருக்கெல்லாம் ஆகலை நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த ஆண்டு முயற்சி பண்ணுங்க. திருமணம் சந்தோஷமா மகிழ்ச்சியாக நடக்கும். அதே மாதிரி காதல் தோல்விகளில் சிக்கி சீரழிந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆண்டு காதல் வெற்றி பெறும். கன்னிராசிக்கு போயிடுவோம். கன்னிராசியை பொறுத்தளவில் வாழ்க்கையில் பெரிய ஒரு பாடத்தை நமக்கு தரக்கூடிய விஷயமா இருக்குமா அப்படின்னா, எவ்வளவோ சுபகாரியங்கள் நமக்கு நடக்கலை, நாம் நினைச்ச மாதிரி எந்த விஷயமும் நடக்கலை, கடன்கிறது இருந்துக்கிட்டே இருக்கு.
முயற்சி பண்ணி ஓடிக்கிட்டே இருக்கோம், அதற்கான விடிவு காலமோ முடிவோ கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த கன்னிராசிக்கு 2ஆம் இடத்துலயே குரு பார்க்கிறார். கன்னிராசிக்கு 10ஆம் இடத்துல குரு வந்து உட்கார்ந்துருக்கார். 10ல குரு இருந்தா பதவி பறி போயிரும்பாங்க. புதிய பதவி, புதிய முயற்சி, புதிய தொழில் உங்களை வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு. 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். தனம், வாக்கு, கல்வி, குடும்பம் சிறப்பாக இருக்கும். வீடு கட்டணும், இடம் வாங்கணும், சொத்து வாங்கணும், சிறப்பாக இருக்கும். இதையெல்லாம் நாம செயல்படுத்த செயல்படுத்த இன்னும் சிறப்பாக இருக்கும். இதுவரை நாம் வாங்கியிருந்த கடனை அடைக்க முடியல, அந்த கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக கொடுத்துரும். ஆக நீங்க இந்த ஆண்டு எடுக்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. துலாம் ஓடி போனவனுக்கு 9ல குரு. 9ஆம் இடத்துல துலாம் ராசிக்கு குரு உட்கார்ந்திருக்கார். இந்த காலகட்டம் உங்களுக்கு பொன்னான காலமா இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. குரு பகவான் 9ல இருக்கார். திரைக்கடலோடி திரவியம் தேடு, வெளியூர் வெளிநாடு போறவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் மகிழ்ச்சியாக இருக்கும். இதுவரை எனக்கு வேலை வாய்ப்பில் ப்ரமோஷன் கிடைக்கல, மேலே போக முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த ஆண்டு ப்ரமோஷன் கிடைக்கும். கண்டிப்பாக துலாம் ராசிக்கு ஒரு சிறப்பான காலம் காத்துட்டு இருக்கு. ஏன்னா எல்லா கிரகங்களும் சனி ராகு கேதுக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பயன்படுத்திக்கோங்க, வாழ்க்கையிலே ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா உங்களுக்கு துலாம் ராசியவே குரு பார்க்கிறார். உங்களுக்கு 3ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார், 5ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். எடுக்கிற முயற்சிகள் வெற்றி பெறும். ஏன்னா நம்ம எடுக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் சிறப்பாக பெறும். குழந்தைகளால் பேரும்.